நம்மளை எப்பவுமே சுத்தமாக வச்சிருக்கணும். நம்ம இருக்க இடத்த சுத்தமாக வச்சிருக்கணும். எஸ், இன்னைக்கு உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உலக சுற்றுச்சூழல் ஆரோக்கிய தினம், சுகாதார தினம் அப்படின்னு சொல்றாங்க. வேர்ல்டு என்விரான்மெண்டல் ஹெல்த் டே அப்படின்னு சொல்றாங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த் இந்த நாள்ல டூ தௌசண்ட் லெவன்ல இருந்து இந்த நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. International Federation of Environmental Health இவங்க வந்து ஒரு பப்ளிக் அவேர்னஸ்க்காக மக்களுக்கு தெரிய வைக்கணும், எல்லாரும் வந்து இதை பத்தி நிறைய புரிஞ்சு நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த நாளை தான் டூ தௌசண்ட் லெவனில் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் செப்டம்பர் வந்து இந்த ஆர்கனைசேஷன் வந்து உருவாயிருக்கு. அந்த உருவான நாளில் வந்து என்விரான்மெண்டல் ஹெல்த் டே, அதாவது உலக சுற்றுச்சூழல் ஆரோக்கிய தினம், சுகாதார தினமாக கடைபிடிக்கிறாங்க. இந்த நாளில் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்கிற இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், நதிகளை வந்து மாசுபடுத்தாமல் வச்சுக்கணும், நிறைய கழிவுகளை அதில் போடாமல் வச்சுக்கணும், காற்றை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். நிறைய ப்ரொடக்ஷன்ஸ்னால, மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்னால பார்த்தீங்கன்னா நிறைய காற்று மாசுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்து நீங்கணும் அப்படின்னா மக்களுக்கு இன்னும் நிறைய அவேர்னஸ் கொடுத்தா வரும் தலைமுறையினர் வந்து இதெல்லாம் பார்த்து நடந்துப்பாங்க, இதெல்லாம் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்றது தான் இந்த நாளுடைய அப்ஜெக்டிவ். சுற்றுச்சூழல், கால வெப்பநிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிடர் மேலாண்மை, இந்த துறையிலலாம் வந்து நிறைய நம்மளுடைய டைம் அண்ட் எனர்ஜியை வந்து இப்போ கவர்மெண்ட்ஸ்லாம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ முக்கியமான அப்ஜெக்டிவ் என்னன்னா, அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நல்ல தூய்மையான பகுதியை விட்டு போகணும். தூய்மையான நகரம், தூய்மையான நதி, தூய்மையான காற்று, தூய்மையான சுற்றுச்சூழலை விடுவது அப்படின்றது தான் இந்த நாளோட அப்ஜெக்டிவ். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Chennai Indian channel bell icon click பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.